கையில இந்த ரேகை இருப்பவர்களுக்கு அரசாங்க வேலை கண்டிப்பாக கிடைக்குமாம். உங்க கையில் இருக்கா? ஒவ்வொருவரின் வாழ்க்கையிலும் ஏதோ ஒரு மர்ம நிச்சயம் ஒளித்திருக்கும். நமது கையிலும் இருக்கும் கோடுகள் நம் எதிர்காலத்தை தெரிந்து கொள்வதில் மிகவும் பயனுள்ளவையாக இருக்கும். கையிலுள்ள ரேகைகள் மாறிக்கொண்டே இருக்கும். பிறப்பிலிருந்து இறப்புக்கிடையில் ரேகைகள் மாறிக்கொண்டே இருக்கின்றது. ஆனால் சில கோடுகள் எப்போதும் இருக்கும் மற்றும் எதிர்காலத்தை பற்றிய துல்லியமான அறிகுறிகளை கொடுக்கும். கையிலுள்ள சில ரேகைகள் ஒரு நபரின் வேலை அல்லது வணிகம் பற்றிய தகவல்களையும் வழங்குகின்றன. ஒரு நபர் வேலை செய்வாரா இல்லையா, அவருக்கு பணம் வருமா, கோடீஸ்வர யோகத்தை கொடுக்குமென்றால் பணம் வரும், அவரே உழைத்து சம்பாதிப்பாரா, ஏதோ ஒரு ரூபத்தில் வருமா, இல்லை அவர் ஒரு பிச்சைக்காரனாக இருப்பாரா, கையிலே பணம் தங்காதா, அவருக்கு என்ன வேலை கிடைக்கும் என்பதையெல்லாம் கைரேகை சொல்கின்றது. இந்த இதில் அரசு வேலைக்கு ஆசைப்படுபவர்களுக்கு அரசு வேலை கிடைக்குமா கிடைக்காதா என்ற கேள்விக்கு பதில் கிடைக்கும். இந்த வீடியோவை முழுமையாக பார்ப்பதுடன் உங்கள் கையை வைத்து ஒப்பிட்டு பாருங்கள். ஒருவரின் கர்ம வினைக்கு ஏற்ப கையிலுள்ள கோடுகளில் மாற்றங்கள் ஏற்படுகின்றது. சிலரின் கையில் மச்சங்கள் தோன்றி மறையும். அவையும் கிரக நிலைகள் கூடாத காலங்கள் ஏற்படும் போது எல்லாம் கண்ணை சுற்றி கருவளையங்கள் ஏற்படுவது எல்லாம் சனி தோஸ் சனியினால் ஜாதகத்திலோ இல்லாட்டி சனி மாற்றம் உங்களுக்கு கூடாத நிலையிலோ இருக்கின்றது என்பதே காரணமாகும். இருப்பினும் கைரேகைப்படி எந்த கோடுகள் மற்றும் நிலைகள் அரசாங்க வேலை பெறுவதற்கான வாய்ப்பை குறிக்கின்றன என்பதை இந்த வீடியோவை முழுமையாக பார்ப்பதன் மூலம் நீங்கள் தெரிந்து கொள்ளலாம். ஒருவர் ஒருவரது உள்ளங்கையில் சூரிய ரேகையில் மேடு இருந்தால், தொடர்ந்து வீடியோவை பார்ப்பதற்கு முன் இதுவரைக்கும் வீடியோக்கள் இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணார்கள் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க. இது Vasiragi ஐ கைரேகை ஜோதிட சேனல். Vasiragi ஐ சேனலின் சப்ஸ்கிரைப் பட்டனை இதுவரைக்கும் கிளிக் பண்ணாங்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி பக்கத்தில் பெல் ஐக்கனில் ஆல் பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி பகிருங்கள். தொடர்ந்து பாருங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். ஒருவரது உள்ளங்கையில் சூரிய ரேகையில் மேடு இருந்தால் அந்த மேட்டில் எந்த இடையூறும் இல்லாமல் நேர்கோட்டில் இருந்தால் அது அரசு வேலைக்கான வலுவான யோகத்தை உண்டாக்கும். அதாவது சூரிய மேடும் தெளிவாக இருந்து இந்த சூரிய மேடிலிருந்து ஒரு ரேகையானது ஒரு கோடானது தோன்றி இதே ரேகை இல்லாட்டி அதையும் தாண்டி போனால் அது சூரிய ரேகையாகும். சூரிய ரேகை இல்லாட்டி அவற்றை புகழ் வெளியில தெரியாது. ஆனால் சூரிய ரேகையானது தெளிவாக காணப்பட வேண்டும், நேர்கோடு காணப்பட வேண்டும். சூரிய ரேகையில எஸ் குறியீடுகள் வேறு வெட்டுக்கோடுகள் காணப்படக்கூடாது. சரி, சூரிய ரேகை தெளிவாக காணப்படுவதுடன் அது சூரிய ரேகை இருந்தால் புகழ் தெரிய வரும்.
அதே நேரம் ஒரு தொழில் செய்வார். அதே அரச வேலை கிடைக்கணும் என்றால் வேறு எந்த ரேகையும் இருக்க வேண்டும் சூரிய ரேகையுடன் என்பதை பார்க்கலாம். தொடர்ந்து ஒருவரதின் உள்ளங்கையில் குற்றுமேட்டை நோக்கி சூரிய ரேகையிலிருந்து ஒரு கோடு இருந்தால், சூரிய ரேகையிலிருந்து ஒரு கோடானது குற்றுமேட்டை நோக்கி இருந்தால் இருந்தால் கோடு இருந்தால் அந்த அத்தகைய நபர் உயர் பதவியில் இருக்கும் அரசு அதிகாரியாக வாய்ப்புள்ளது. ஒரு பெரின் உள்ளங்கையில் குருமேட்டை நோக்கி சூரிய ரேகையிலிருந்து ஒரு கோடு இருந்தால் அந்த நபர் உயர் பதவியில் இருப்பார். ஒருவரது உள்ளங்கையில் புதன்மேட்டில் முக்கோண வடிவம் புதன்மேட்டில் முக்கோண வடிவம் இருந்தால் அவர் அரசு வேலையில் உயர் பதவியை பெற வாய்ப்புள்ளது. சரியா? உள்ளங்கையில் ஆயில் ரேகை குருமேட்டை நோக்கி, கீறி காட்டிக்கிறான் எல்லாம், ஆயில் ரேகையானது குற்றுமேட்டை நோக்கி ரேகை கோடானது சென்றால், குருமேட்டை சென்றடைந்தால் ஆயில் ரேகை நீண்டு கீழே செல்ற போதாண்டு மேலேயும் குருமேட்டை நோக்கி செல்லணும். ஆயில் ரேகை அப்படியே நீண்டு நான் இதில் காட்டிக்கிறவர் சென்றால் அத்தகைய நபருக்கு அரசு வேலை கண்டிப்பாக கிடைக்கும். அவருக்கு சூரிய ரேகையின் தெளிவாக காணப்பட்டு கோடுகளோ வேறு வெட்டு புள்ளிகளோ இல்லாமல் இருந்து அதே நேரம் குருமேட்டை சென்று ஆயுள் ரேகையானது கோடானது சென்று அடைந்தால் அவருக்கு அரசு வேலை கிடைப்பதற்கான வலுவான வாய்ப்புகள் உள்ளன. அரசு வேலை கட்டாயமாக கிடைத்தே தீரும். குற்று மற்றும் சனி மேட்டிற்கு குற்று மற்றும் சனி மேட்டுக்கு இடையில் இருந்து விதிரேகை மற்றும் அதாவது தலைமை ரேகை குறுக்கிட்டு வெளியே வந்தால், குருமேட்டுக்கும் சனிமேட்டுக்கும் இடையில் இருந்து விதிரேகையானது குறுக்கிட்டு வெளியே வந்தால் அத்தகைய நபர்களுக்கு அரசாங்க வேலை கண்டிப்பாக கிடைக்கும். ஒருவரதின் உள்ளங்கையில் குற்று மற்றும் சூரிய மேடுகள் ஒருவரின் உள்ளங்கையில் குற்று மற்றும் சூரிய மேடுகள் தீர்க்கமாக இருந்தால் அவர்கள் திறமை மற்றும் நிபுணத்துவம் பெற்றவர்களாக இருப்பார்கள். குற்றுவும் சூரிய மேடும் தீர்க்கமாக இருந்தால் எந்த வெட்டுக்கோடுகள், அறம்பரமான வெட்டுக்கோடுகள், புள்ளிகள், எக்ஸ் குறியீடுகள், அதுகள் எதுவும் எஸ் குறியீடுகள் பல குறியீடுகள் எல்லாம் இல்லாமல் எஸ் குறியீடு இருந்தால் நல்லது. ஆனால் எஸ் குறியீடுகள் வேறு வெட்டுக்கோடுகளால் வெட்டுப்பட்டு கொண்டிருப்பது கூடாது. சரியா? சூரிய மேடும் குற்றுமேடும் தீர்க்கமாக இருந்தால், அதாவது உள்ளுக்குள்ள இருக்காம தலை வளண்டு வீங்கி இருக்கணும் கொஞ்சம். சரியா? அப்படி இருந்தால் சூரிய மேடும் குருமேடும் தீர்க்கமாக இருந்தால் அவர்கள் திறமை மற்றும் நிபுணத்துவம் பெற்றவர்களாக இருப்பார்கள். அப்படிப்பட்டவர்கள் தங்கள் வாழ்நாளில் முப்பது வயதுக்குள் அரசு வேலை பெறலாம். இந்த குடும்ப ஆயுள் ரேகையானது சென்று குட்டுமட்டை அடையஞ்சு அதே நேரம் சூரிய ரேகையும் இருந்தால் கட்டாயமாக இருபத்தெட்டு இருபத்தொன்பது முப்பது வயதுக்கு இடையில அரச வேலை கிடைக்கும். சரியா? கூடுதலாக அரச வேலை செய்கிறாக்கள கையில் பார்த்தீங்கன்னா இந்த கோடு இருக்கும். ஆனது கங்கண ரேகையிலிருந்து மணிக்கட்டு இந்த ரேகையிலிருந்து ஆரம்பித்து நீண்டு சென்று சனி விரல் நடு விரலான சனி மேட்டை அடைந்தால் கோடீஸ்வரர் பிறந்திலிருந்து இந்த கஷ்டத்தை அனுபவிக்க தண்ட காலத்துல நல்லா சம்பாதித்து நல்ல ஒரு நிலைக்கு வருவார். அதே நேரம் அந்த நான் சொன்ன இந்த ஆயில் ரேகை நீண்டு சென்று மேலே குருமட்டையும் தொட்டு சூரிய ரேகையும் இருந்தால் அவற்றை புகழும் வழியில் ஏறி வரும், அரச வேலையும் கிடைக்கும். அரச வேலையில கௌரவமான, அதாவது அரசாங்கத்துக்குள்ளேயே போகக்கூடிய தேர்தல் அதுகளிலே வெற்றி பெறக்கூடிய நிலையை அடைவார்கள். அதே நேரம் இந்த ஆயுள் ரேகை கங் விதிரேகையானது நீண்டு சென்று சனிமட்டை அடைகிறது, பக்கத்தில் இருக்கிற விரல்களையும் அடைந்தால், நான் இந்த படத்தில் காட்டுறேன், அதை போல் அடைந்து இருந்து அதே நேரம் இவருக்கு சூரிய ரேகை இருந்தான இல்லாட்டின இப்படி கங்கண ரேகையிலிருந்து ஆரம்பித்து சனி மேட்டை விதிரேகையை அடைவதுடன் பக்கத்தில் இருக்கிற விரல்களுக்கும் அதிலிருந்து கோடு நான் இதில் காட்டுற போல கோடு சென்று அதே நேரம் ஆயுள் ரேகையை நீண்டு காணப்பட்டு மற்ற இதய ரேகை, புத்தி ரேகைகள், ஆயுள் ரேகை, விதி ரேகை நாலு ரேகையும் தெளிவாக காணப்பட்டு மேடுகளும் தெளிவாக காணப்பட்டால் இவருக்கு சூரிய ரேகை இல்லாட்டியும் ஆயுள் ரேகையான அந்த மே மேலே சென்று தொடாவிட்டிலும் இவருக்கு கவர்மெண்ட் வேலை கிடைக்குதோ இல்லையோ, இவர் ஒரு லோயராயோ இல்லாட்டி ஒரு நல்லொரு நல்லொரு உழைச்சு தண்ட படிப்பாலேயே உழைச்சு தண்ட காலில் நிற்பேன். அரசாங்க லோயரையும் விட மற்ற தனியார் லோயர் இன்னும் கூட உழைப்பேன். அதை போல இருப்பினும் அதை போல எத்தனையோ டாக்டராக்களும் உழைக்கணும். அப்படி எத்தனையோ பேர் பிஸ்னஸ் செய்து உழைக்கிறாங்க நல்லா. அப்படி தனியாக தண்ட முயற்சியில தனது சொந்த தொழில் ஒன்றை செய்து அதில் ஒரு தொழிலதிபர் ஆனாக்களும் இருக்கிறன. அவர்களுக்கெல்லாம் இப்படியான ரேகை இருக்கும். கங்கண ரேகையிலிருந்து ஆரம்பித்து நீண்டு சென்று சனி விரலை நடுவிரலை சென்று அடைகிறதும் பக்கத்தில் இருக்கிற விரல்களையும் ஒரு ரேகையானது சென்று அடையும். இவர்களுக்கு அப்படி சென்றடைந்தால் இவர்களுக்கு படிப்பறிவு, தொழில், பொருளாதாரம் மற்றும் வீடு வாசல் பொருள் பண்டம், நல்லொரு கணவனோ மனைவி மற்றும் சகலதும் கிடைக்கும். ஆனால் குழந்தை பாக்கியம் சில நேரம் இல்லாமல் போகும். அதுக்கான பக்கத்தில் இருக்கிற குழந்தை பாக்கியத்துக்கான ரேகை இல்லாமல் இருக்கலாம். குழந்தை பாக்கியத்துக்கான ரேகையும் இருந்தால் குழந்தை பாக்கியமும் கிடைக்கும். குழந்தை பாக்கியம் தான் முக்கியமான செல்வம். ரேகை இப்படி இருக்கணும். சனி மேட்டில் இருந்து ஆரம்பிச்சு சந்திர மேட்டை நோக்கி தொடர்ந்து வீடியோ பார்க்கறதுக்கும் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பட்டன் வீடியோக்கள் இருக்கு. சப்ஸ்கிரைப் பட்டன் கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பட்டன் கிளிக் பண்ணி பக்கத்தில் இருக்கிற வெள்ளைக்கல் ஆல் பட்டன் கிளிக் பண்ணி நான் போட்டப்படும் அனைத்து வீடியோக்களையும் நீங்கள் பார்த்து பயன்பெறலாம். தொடர்ந்து பார்க்கலாம். கொமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்கள், பகிருங்கள். அனைவரும் பயன்பெறட்டும். தொடர்ந்து பாருங்கள். மற்றும் என்னிடம் கைரேகை ஜோதிடம் மற்றும் ஜோதிடம் கேட்கிறேன்டா இதுலேயும் எழுதி சோட்டா ஒரு கேள்வி மட்டும் எழுதி கேட்கலாம் இலவசமாக. இல்லாட்டி காசு முன்கூட்டியே கட்டி எனது ஃபோன் நம்பர், இதில் இருக்கிற ஃபோன் நம்பர் மூலம் வந்து வீடியோவில் இருக்க ஃபோன் நம்பர் அதன் மூலம் வந்து காசு முன்கூட்டியே கட்டி வாட்ஸ்அப்பில் ஒன்லி மெசேஜ், அதாவது எழுதி கேட்கவும், ஃபோன் எடுக்காமல். ஓகே, தொடர்ந்து பார்க்கலாம். நடுவில் இருக்கிற விரல் தான் சனி விரல், சனி மேடு. சனி விரலுக்குள்ள இருக்கிற சனி மேடு. அந்த சனி மேட்டிலிருந்து தொடங்கி கங்கண ரேகையை சென்றடைவது விதிரேகை. அந்த விதிரேகையானது சனி விரலுக்கும் சந்திர மேட்டுக்கும் இதுல காட்டப்பட்டிருக்கலாமாறு சந்திர மேட்டிலிருந்து தொடங்கி கோடானது சனி விரல் நடுவிரலை சென்றடைந்தால், வடிவக்கழுங்கோ, சந்திர மேட்டிலிருந்து தொடங்கிய கோடானது சனி விரல் நடுவிரலை சென்றடையணும். எந்த வெட்டுக்கோடுகளும் இன்றி. முதலும் அப்படித்தான் சொல்லிக்கிறோம். கங்கண விரல்ல இருந்து கங்கண ரேகையிலிருந்து தொடங்கின கோடானது நடுவிரலை சென்றடையணும், எந்த வெட்டுக்கோடுகளோட வழியே இல்லை. அதை போல சனி மேட்டை தெளிவான இந்த வெட்டுக்கோடுகள் மச்சங்கள் இருக்கக்கூடாது, கருப்பு மச்சம் இருக்கக்கூடாது, வெள்ளை மச்சம் இருந்தாலும் கருப்பு மச்சம் இருக்கக்கூடாது. சரியோ? அடுத்தது சந்திரமேட்டிலிருந்து தொடங்கும் கோடானது சந்திரமேட்டிலிருந்து தொடங்கும் கோடானது நடுவில் இருக்கும் விரலான சனி விரலை சென்றடைந்தால், நெளியாமல் தெளிவான நிலையில் சென்றடைந்தால் அவருக்கு அது பெண்ணா இருந்தானே ஆனா இருந்தானே கல்யாணத்துக்கு பிறகு கோடீஸ்வர யோகத்தை கொடுக்கும், வேலையை கொடுக்கும். அவருக்கு வேலை கிடைக்கும். இல்லாட்டி அவருக்கு வரும் மனைவியாலோ கணவனாலோ கோ இருந்தே சாப்பிடக்கூடிய அளவுக்கு வருமானம் வரும். அவருக்கு அவர் விரும்பியதெல்லாம் வாழ்க்கையில் கல்யாண யோகத்துக்கு பிறகு அமையும். கல்யாண யோகத்துக்கு பிறகு அவருக்கு பணத்திலிருந்து சகலதும் கிடைக்கும், சந்தோஷத்தை அனுபவிப்ப இப்படியான ரேகை உள்ளவர் இந்த படத்தில் காட்டப்பட்டுள்ளவாறு. அனைவருக்கும் அனைவருக்கும் எனது ஆசீர்வாதங்கள் உரித்தாகட்டும். அனைவரும் பயன்பெற பகிருங்கள்.